Hi friends, welcome to Krish2021 live to the way. போலியான உலகங்க, யார்கிட்டையும் போய் ஆறுதல் தேடி அலையாதுங்க. உங்களால் முடிந்த அளவு உங்களுடைய ரகசியங்களை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்கள் ரகசியங்களை உங்களாலே பாதுகாக்க முடியலை அப்படின்னா அவங்க எப்படி பாதுகாப்பாங்க? ஸோ எப்போதுமே நீங்கள் படுற கஷ்டங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், அதை ஒருத்தங்க கிட்ட போய் சொல்லி அதில் இருந்து ஆறுதல் தேடுனீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அதில் இருந்து மன கஷ்டங்களும் கவலைகளும் அதிகமாகுமே தவிர குறையிறதுக்கு எந்த ஒரு சான்ஸுமே கிடையாது. யாராச்சும் ஒருத்தங்க கிட்ட போய் நீங்கள் ஆறுதல் தேடுறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நம்பிக்கையான நபராக இருந்தால் மட்டும் உங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய நெருங்கிய நண்பர் உங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை யார்கிட்டயாச்சும் போய் நான் ஆறுதல் தேடணும் அப்படின்னா இன்னும் அது இன்னொரு ரூபத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக தாங்க வரும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு கேரக்டராக இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் பேசுகிற விஷயம் உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அது இன்னொரு மூன்றாவது நபருக்கு தெரிஞ்சு அது இன்னொரு ரூபத்தில் தான் இன்னொரு பிரச்சனையாக வருமே தவிர உங்களுடைய பிரச்சனைக்கான அது ஒரு சொல்யூஷனாக இருக்காது. ஸோ எப்போதுமே யார்கிட்டையும் ஆறுதல் தேடி அலையாதுங்க. போலியான உலகம். ஸோ உங்களுடைய மைண்டை நீங்கள் ரெஃப்ரெஷிங்காக எப்போதுமே வச்சு உங்களுக்குள்ளே நீங்கள் ஆறுதல் தேடுறது மட்டும்தான் வேற பிரச்சனைகள் வேற ரூபத்தில் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.